புத்தர் பிறந்த இடமான நேபாளில் லும்பினி என்ற நகரை சென்றடைவதற்கு நாங்கள் மதுரையிலிருந்து நேராக வீராங்கனை ஜான்சிராணி என்ற ரயில் நிலையத்தை அடைந்து, மீண்டும் வீராங்கனை ஜான்சிராணி ரயில் நிலையத்திலிருந்து கோரக்பூர் ரயில் நிலையத்தை அடைந்து, கோரக்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இந்திய எல்லைக்கு செல்வதற்கு ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் சோனாலி என்ற இந்திய எல்லையினை அடைந்து, அங்கிருந்து ஒரு அரை மீட்டர் தூரத்தில் இந்திய நேபாள எல்லையானது வந்துவிடுகிறது. நாங்கள் அனைத்து தரைவழி மார்க்கமாகவே சென்றோம். தரைவழி மார்க்கமாக செல்வதற்கு ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் இருந்தால் போதும். இந்திய மணியில் முழு நேபாளையும் நாம் சென்று பார்த்துவிட்டு வந்துவிடலாம். புத்தர் பிறந்தமான லும்பினி செல்வதற்கு பைரவா பேருந்து நிலையத்திலிருந்து லும்பினிக்கு சென்றடைந்தோம். லும்பினியில் இருந்து ஒரு தனி ஆட்டோவின் மூலமாக நாங்கள் முழுமையாக லும்பினியை, புத்தர் பிறந்த இடமான லும்பினியை நாங்கள் முழுமையாக தரிசித்தோம். பைரவா ரயில் நிலையத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது புத்தர் பிறந்த இடமான லும்பினி. மிகவும் அழகான கட்டிடக்கலைகள், நேபாள கட்டிடக்கலையினுடைய அவர்களுடைய கலைநயத்தை இது பறைசாற்றுகிறது. மிகவும் அமைதியான இடம், அழகான நேர்த்தியான கலை வேலைகள். இப்படி இந்த நேபாளத்தில் முழுமையாக இந்த லும்பினியை தரிசிப்பதற்கு 2 மணி நேரம் ஆகிறது. நாங்கள் ஆட்டோவில் இந்திய பைசாவில் 400 ரூபாய் கொடுத்தால் முழுமையாக 2 மணி நேரத்தை அவர்கள் சுற்றி காண்பிக்கிறார்கள். நேபாளில் உணவுப் பொருட்கள் விலை அதிகம். மேலும் கம்போடியாவின் ஒவ்வொரு நாட்டவரும் இந்த லும்பினியில், புத்தர் பிறந்த இடமான அந்த லும்பினியில் அவரவர்களுக்குரிய புத்தர் கோவிலை கட்டியுள்ளார்கள். இது கம்போடியா. மேலும் இங்கு இந்த லும்பினியில் இலங்கை நாட்டை சேர்ந்த புத்த பிக்ஷுகள் இங்கு அதிகமாக வருகிறார்கள். மேலும் லும்பினியின் பயணத்தை முடித்துக்கொண்டு நாங்கள் காட்மாண்டு பசுபதிநாதரை தரிசிப்பதற்காக லும்பினியிலிருந்து நாங்கள் வால்வோ பஸ்ஸில் பயணித்தோம். லும்பினியிலிருந்து காட்மாண்டு செல்வதற்கு மொத்தம் 1400 ரூபாய். இது நேபாள் மணியில். அங்கு காட்மாண்டு சென்று அடைந்தோம். 12 மணி நேர பயணத்திற்கு பிறகு காட்மாண்டு சென்று அடைந்தோம்.
சுற்றுலாத்தலம் என்பதால் இங்கு உணவுப் பொருட்கள் விலை அதிகம்தான். காட்மாண்டுவில் தர்மஸ்தலா இருக்கிறது. அங்கு தங்குவதற்கு ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபாய் வசூலிக்கிறார்கள். நீங்கள் 3 நாள் வேண்டுமென்றால் 600 ரூபாய் கொடுத்து தங்கலாம். எத்தனை நாள் வேண்டும் அதற்கேற்றாற் போன்று அங்கு வசூலிப்பார்கள். மிக அருமையான இடம். உணவும் கூட ராஜஸ்தான் பக்தர்கள் அங்கு உணவு சாலையை நடத்துகிறார்கள். மிகவும் குறைந்த விலை. ஒரு வேளைக்கு ஒரு தட்டுக்கு வயிறு நிறைய 1120 ரூபாய் தான். மேலும் பசுபதிநாதர் கோயிலை நாங்கள் முழுமையாக தரிசித்தோம். இது உள்புறம், பசுபதிநாதருடைய உள்புற தோற்றம். நாம் ஏதோ ஒரு புதிய நாட்டில் இருப்பது போன்ற உணர்வே கிடையாது. நாம் ஏதோ இந்தியாவில் இருப்பது போன்றே உணர்வானது காணப்படுகிறது. காரணம், மொழியும் இந்தியாவில் காணப்படுகின்ற அதே மொழி. அவர்கள் நேபாளில் பேசினாலும் ஹிந்தியும் பேசுகிறார்கள். மேலும் நம்மை போன்ற கலாச்சாரம், உடைகள் எல்லாம் நமது தேசத்தை போன்று காணப்படுகிறது. ஆகவே புதிய நாட்டில் இருப்பது போன்ற உணர்வே இல்லை. இங்கு மாலை நேரத்தில் பசுபதிநாதர் கோவிலில் மாலை நேரத்தில் ஆரத்தியானது காணப்படும். இது பாக் நதி என்று சொல்லப்படுகிறது. இங்கு ஆரத்தியானது காணப்படுகிறது. இதனை காண்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். மேலும் இந்த கோவிலுடைய பின்புறத்தில் 24 மணி நேரமும் பிணத்தை எரித்து கொண்டே இருக்கிறார்கள். காசிக்கு சமமாக இது இங்கேயும் பிணத்தை எரித்து கொண்டே இருக்கிறார்கள். கோவிலை விட்டு வெளியில் வரும்போது நம் முன்னாடி பிணம் வந்து இருக்கும். அதுபோன்று எப்பொழுதும் காத்து கொண்டே இருக்கிறது பிணங்கள் எரிவதற்காக. இங்கு எரிக்கப்பட்டால் புண்ணியம் கிடைக்கும் என்று மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. பழமையான இந்த காட்மாண்டு நகரம் 5ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். இதை ராஜாவானவர் கட்டினார் என்று சொல்லப்படுகிறது. இங்கிருந்து நாங்கள் காட்மாண்டுவிலிருந்து சீதாதேவி பிறந்த இடமான ஜனகபூருக்கு பயணப்பட்டோம். காட்மாண்டுவிலிருந்து சீதாதேவி பிறந்த இடமான ஜனகபூர் செல்வதற்கு வாகனங்கள் நிறையவே இருக்கின்றன. 1000 ரூபாய் வசூலிக்கிறார்கள் ஒரு நபருக்கு. அதுவும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் பயணத்திற்கு பிறகு நாம் ஜனகபூரை சென்று அடையலாம்.
இங்கு கோவிலில் அழகாக புறாக்கள் எப்பொழுதும் இங்கு வந்து கூட்டம் கூட்டமாக காணப்படுகிறது. பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஜனக்பூர் பயணம். இங்கே ஒவ்வொரு தர்மசாலாவிலும் அல்லது ஒவ்வொரு ஹோட்டலிலும் கூட இதற்கான ஏற்பாடுகள் செய்து தருகிறார்கள். இமயமலை பயணம். இமயமலையில் இருந்து மிகவும் இமயமலையினுடைய அழகை ரசித்து கொண்டே நாம் ஜனகபூரை சென்று அடையலாம். இது ஜனகருடைய மகால் என்று சொல்லப்படுகிறது. இது இங்குதான் சீதாதேவி பிறந்து வளர்ந்து இடம். மிகவும் எளிமையான அமைதியான ஒரு நகரம் இது. எளிமையான மக்கள் வாழ்க்கை, ஆடம்பரம் இல்லாத ஊர். இங்கேயே மக்கள் நமது கலாச்சாரத்தின்படி இருப்பதால் பெரிய வித்தியாசமானது தென்படுவதில்லை. இந்த ஜனகபூரானது பீகார் மாநிலத்துக்கு அருகில் உள்ளது.
इधर है, इधर। हाँ, वो आपका चलो लेके। हाँ।
சோனாலியானது உத்தரப்பிரதேசத்துக்கு அருகில் உள்ளது.
चलो आप।
அதாவது சோனாலி என்பது மேற்கு, ஜனக்பூர் என்பது கிழக்கு. இது ஜனக்பூரில் இருக்கின்ற இந்தியாவிற்கும் நேபாளத்திற்கும் இணைக்கின்ற ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் தான் நாங்கள் அன்று இரவு முழுக்க இருந்தோம். அப்பொழுது அங்கு போராட்டமானது ஏற்பட்டது அரசை எதிர்த்து. அந்த போராட்டத்தில் நாங்களும் இங்கு மாட்டிக்கொண்டோம். இறைவனுடைய அருளால் நாங்கள் இனிமையாக வந்து சேர்ந்தோம்.